நான் அம்மன் நகர் சிஸ்டர். பெரம்பலூர்ல அம்மன் நகரா? அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலையே. நான் 4 ரோட்டில் இருக்கோம், 4 ரோட்டில் இருக்கோம் நாங்கள். நீங்கள் அம்மன் நகரா? அம்மன் நகர் எந்த ஏரியான்னு தெரியலை. பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு பெரம்பலூர் ஃப்ரெண்டு வந்திருக்கீங்க, அதனால ரொம்ப சந்தோஷம். அப்பாவை யாருமே கழிக்க முடியாது. ஆமாங்க முத்துரகுபுரம், அப்பாவை யாராலையும் கழிக்க முடியாது. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், பெரம்பலூர்காரங்க வந்து பேசுங்க. அன்னைக்கு கூட ஒருத்தவங்க வந்தாங்க, ராமகிருஷ்ணா ஸ்கூல் கிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ பேசினார். நிறைய பேர் அன்னைக்கு ஒருத்தவங்க பெரம்பலூர்காரங்க வந்து பேசினாங்க. வடக்கு மாதவி ரோடு அம்மன் நகர். ஓ, வடக்கு மாதவி ரோடு உழவர் சந்தை, உழவர் சந்தை அப்சரா, அங்கே தானே உழவர் சந்தை இருக்கு. சரிம்மா, என்னைக்காவது நேரில் பார்த்தீங்கன்னா என்ன உங்களை எனக்கு தெரியாது, என்ன உங்களுக்கு தெரியுமா? என்னைக்கா நேரில் பார்த்தா பேசுங்க, ஓகேவா? ஆமாம், ஓகே ஓகே ஓகேம்மா. எனக்கா நேரில் பார்த்தா பேசுங்க, ஓகேவா? எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு தெரியும்ல. என்னைக்கா நேரில் பார்த்தா பேசுங்க, ஓகேவா? வந்தால் வருவோம், பெரம்பலூர் வருவோம் நாங்கள். வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுட்டே மளிகை கடையில் ஜாமான் வாங்குவோம். மளிகை பொருளெல்லாம் அங்கே தான் வாங்க வருவோம் நாங்கள். என்னைக்காவது பார்த்தீங்கன்னா பேசுங்க, ஓகேவா? அப்பா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? சிஸ்டர் அப்சரா என் பொண்ணு நேம், என்னோட நேம் என்னது புரியல. ஐயோ, தமிழில் சொல்லுமா, அது பேர் சுத்தமாக புரியலம்மா. அப்சராலாம் உங்கள் பையன் பேரா, பொண்ணு பேரா? சாப்பாடு சாம்பாருப்பா, சாப்பாடு சாம்பார். அது தமிழில் சொல்லுப்பா, என்ன பேர்னே புரியலை. அப்சரா, முகமது அப்சல் கூட ஏதோ புரியுது, உந்த பேர் சுத்தமாக புரியலம்மா எனக்கு. தமிழ் எழுதி போடுமா அந்த பேரை. எப்போ உங்களுக்கு ஏதாவது புரியுதாப்பா அந்த பேர்?
உம்முன்னு சொல்லிட்டு உம்முகா என்னமோ வருது. அப்பா மெசேஜ் காட்டலையாம்மா? மேலே உள்ள மெசேஜ். அதான்ப்பா என்ன சாப்பாடுன்னு கேட்டு தெரியுது, அவ்வளோதான். வேற எதுவும் கேட்கலையா? தெரியலையேப்பா, வேற எதுவும் தெரியலை. அந்த பேரை கொஞ்சம் தமிழில் எழுதி போடுமா? புரியலம்மா பேர். ஐயப்பன் ப்ரோ வாங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயப்பன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயப்பன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் அப்படியே லைவ் வந்து ஸ்ட்ரக் ஆயிருது. வரலப்பா மேலே. 10இல் உன்னையும் கழிக்க முடியாது என்னையும் கழிக்க முடியாதுன்னு சொன்னீங்களா, அதோட அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் தான் வந்திருக்கு. என்னன்னு தெரியல. ஒவ்வொரு கமெண்ட் வந்து மறைஞ்சு போயிடுது. உம்மு ஹபீபா சிஸ், உம்மு ஹபீபா, உம்மு ஹபீபா. அதான் உம்முன்னு சொன்னேன்ல, உம்மு ஹபீபா. வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? ஹபீபான்னு கூப்பிடுவாங்களா, உம்முன்னு கூப்பிடுவாங்களா? பாய்மா பேர் மறந்து போயிட மாட்டேங்குமா. இந்த மாதிரி பேர்லாம் வித்தியாசமாக இருக்கு, நம்ம கூப்பிடறதுக்கு வர மாட்டேங்குது. தமிழில் படிக்கிறதே இந்த பேர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கிலீஷில் எழுதி போட்டால் நாங்கள் தப்பாக இதை படித்து ஏடாகூடமாக படிச்சிட்டா என்ன ஆகுறது? Ayyappan bro okay fine, okay bro, okay bro. Hi Anbukumar வாங்க, welcome. ரொம்ப நாளாச்சுல, வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா அன்புகுமார்? இப்போ மெம்பர்ஷிப் போடுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. பார்த்தீங்களா, இந்த நேரம் லைவ் போட்டுனா ரொம்ப நாள் நண்பர்களாக வந்திருக்காங்க. என்னை ஹபீபான்னு கூப்பிடுவாங்க. அப்படியா? ஓகே ஹபீபா, ஓகேம்மா ஓகேம்மா. பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க? பெரம்பலூரில் எந்த ஸ்கூல்லம்மா படிக்கிறாங்க ஹபீபா? ம் ஓகே.